Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே வந்து ஒரு சில வந்து சுவாரஸ்யமான விஷயங்களும் ஒரு சோகமான விஷயமும் இருந்துகிட்ருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமான ஒரு நியூஸாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தங்கல் படத்தில் சின்ன பொண்ணாக, அதாவது ரெண்டாவது பொண்ணாக ரொம்ப குட்டி பொண்ணாக நடிச்சிட்டு இருந்தவங்க தான் யார் அப்படின்னா சுஹானி பட்நாகர். இப்போ அவங்களுக்கு வயசு வந்து பத்தொம்போது தான் ஆகுது. பட் இருந்தாலும் கூட அவங்க காலமாயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க அப்படின்ற செய்தி சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், அவங்களுக்கு கொஞ்ச நாளாகவே வந்து நிறைய உடம்பு ரீதியான பிரச்சனைகள்லாம் இருந்துருக்கு. அதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோ மச் ஆஃப் மெடிசன்ஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய வந்து மருத்துவமனைக்கு போயிட்டு நிறைய வந்து மருந்துகள் மாத்திரைகள்லாம் எடுத்து வந்து இன்டேக் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த மாத்திரைகள் மருந்துகள்லாம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக போக அவங்களுக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு அதிக அளவில் மாத்திரைகள் எடுத்ததுனால. ஸோ அந்த சைடு எஃபெக்ட்ஸ் கொடுத்து கொடுத்து அவங்க உடம்புல நிறைய வந்து திரவங்கள் சுரக்க ஆரம்பிச்சிருக்கு ஆட்டோமேட்டிக்காக. அது மட்டும் இல்லாமல் நீர் சேகரிப்பு அப்படின்றது உடம்பை வந்து அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கு. உடம்புல நீர் அப்படின்றது சேர்ந்து சேர்ந்து அவங்களுக்கு நீரியல் பற்றியான ஒரு சில வியாதிகள் வர ஆரம்பிச்சதுனால அவங்க வந்து உடம்புல வந்து நீர் அதிகமாக ஆகி அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க பற்றிய ரிப்போர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது கேட்கும்போது எல்லாருக்குமே ரொம்பவே சோகத்தை அளிச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு வெறும் பத்தொம்போது வயசு தான் ஆகுது, அதுக்குள்ளேயே அவங்க வந்து இறந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ கேட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து போய் நலம் விசாரிச்சுட்டு அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே பார்த்துட்டு அவங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க. நீங்களுமே மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மனிஷா யாதவ். எஸ், அவங்க ரீசெண்டாக என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைவெல்லாம் நீயடா அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த படமே வந்து இந்த மாதம் வந்து வெளியே வரப்போகுது, இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே வெளியே வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அந்த படத்துக்கு எனக்கு வந்து மூணு லட்ச ரூபா வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருந்தாங்க சம்பளமாக. இன்னும் வரைக்கும் அந்த பணம் என் கைக்கு வரல. என்னை தவிர எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே கைக்கு வந்து காசு கொடுத்துட்டீங்க, எனக்கு மட்டும் வந்து பேலன்ஸ் வச்சுருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக நான் ப்ரொடியூசர் மேலே வந்து புகார் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி புகாரை ஒன்று அழைச்சிருக்காங்க. ஸோ அந்த புகாரில் படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு மூணு லட்ச ரூபாய் ரொம்பவே சீக்கிரமாக கொடுக்கணும், அந்த படம் வேறு ரிலீஸ் ஆக போகுது, எனக்கு ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்து எனக்கு அந்த காசு வேணும் அப்படின்ற மாதிரி மனிஷா யாதவ் இப்போ அவங்களோட தரப்புலேருந்து வந்து கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு வந்து அந்த சம்பளம் வழங்கப்படும். ஏன் அவங்களுக்கு இன்னும் வழங்கப்படலை, அது மட்டும் இல்லாமல் ஏன் எல்லாருக்கும் வழங்கிட்டு எனக்கு மட்டும் லேட்டாக வழங்குறீங்க அப்படின்ற காரணம், இது மூணுமே எனக்கு தேவை அப்படின்ற மாதிரி மனிஷா யாதவ் அவர் மேலே வந்து புகார் தெளிச்சிருக்காங்க. ஸோ புகாரின் அடிப்படையில் இப்போ விசாரணை போயிட்டுருக்கு. ஸோ என்ன ஏதுன்னு சொல்லி விசாரித்து அதுக்கான ஆக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத பண்ணுவாங்க. ஸோ நினைவெல்லாம் நீயடா படத்தில் ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் வந்து அவங்க லைட்டாக கமிட் ஆயிருக்காங்க. சின்ன சின்ன ரோலில் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்குது. அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.